அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க யாரு, உங்க ஒரிஜினல் முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்னங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது பார்ட் 3க்கான வீடியோ. ஏற்கனவே பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் பார்ட் 3க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களுக்காகவே பிரத்யேகமா இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்த வீடியோஸ்க்கான பிளேலிஸ்ட் லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த வீடியோல திருமணம், பொருளாதாரம், உங்க தனிப்பட்ட விஷயங்களை பத்தி நிறைய தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. ஹஸ்தம் நட்சத்திரம் மற்றும் சுவாதி நட்சத்திரம் கும்பராசி அன்பர்களுக்கு என்னைக்குமே வாழ்க்கையில உறுதுணையா இருக்கக்கூடிய நட்சத்திரமா இருக்கும். ஆயுள் அதிகமா உடைய ராசி எதுன்னா கும்பராசி தான். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அளவு கடந்த பொறுமை உடையவங்கன்னு சொல்லலாம். எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க. கஷ்டம்க்கு ஒரு வரையறை உண்டு அப்படின்னா இவங்களை பார்த்து கத்துக்கலாம். தன்னுடைய சட்டையில கரப்பட்டா கூட அதை பத்தி கவலைப்படாம தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசிக்காரங்க. பொறுமையா எதை செஞ்சாலும் செய்வாங்களே தவிர யார்கிட்டையுமே பிரச்சனை பண்ணி எதையும் செய்ய மாட்டாங்க. பொறுமைங்கிறது அதிகமா உடையவங்க இவங்க. தனக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தாதான் கோபப்படுவாங்களே தவிர மற்றபடி பொறுமை அதிகமா உடையவங்க இவங்க. ஓவியம் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை, ஓவியம் இந்த மாதிரி பொறுமையா செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் இவங்க நுணுக்கமா சிறப்பா செய்வாங்க. ஆனா இவங்க கிட்ட ஒரு பிரச்சனை என்னன்னா தாழ்வு மனப்பான்மை அதிகமா உடையவங்க இவங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் ராசி இந்த கும்பராசி. அதனாலேயே லாபஸ்தானம் இது இந்த கும்ப வீடு. அதனால கும்பராசிக்காரங்க நம்ம வீட்டுல இருந்தாங்கனாலே லாபம் அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். எந்த ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான ஃபங்க்ஷன் செய்யறதா இருந்தாலும் முதல்ல கும்பத்தை வச்சு வணங்கிட்டு தான் கடவுளை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ஃபங்க்ஷனை ஆரம்பிப்பாங்களே. இது இயல்பா நடக்கக்கூடிய விஷயம். கடவுளின் அருள் அதிகமா உடைய ராசி இந்த கும்பராசின்னு சொல்லலாம். அவ்வளவு பெஸ்டான ராசி இது. முக்கியமா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இவங்களை யாருமே புரிஞ்சிக்க முடியாது. ஒரு 10 நிமிஷம் பேசி பழகினா மட்டும்தான் இவங்க யாருன்னு நமக்கு புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்த சற்று கால அவகாசம் எடுத்துப்பாங்க. ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, அனுபவத்துல புரிஞ்சுக்கிட்டு, அதுல இருக்கும் கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க என்ன செய்வாங்கன்னா முன்னேறி வருவாங்க. கும்பராசிக்காரங்க என்னைக்கு முன்னேறாங்களோ அந்த வீடும் சேர்ந்து முன்னேறும். தன்னை சார்ந்தவர்களையும் வளர வைக்கிறது தான் இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய திறமைகளை அதிகமா வெளிப்படுத்துவாங்க. தன்னால என்ன விஷயங்கள் முடியுமோ அதை செய்வாங்க. தான் மட்டும் அந்த விஷயத்துல டெவலப் ஆகாம தன்னுடைய நண்பர்களையும் அதுல சேர்த்துக்கிட்டு டெவலப் ஆகிறதுங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஒரு கோவிலுக்கு போறாங்க, ஒரு சுற்றுலா தலம் போறாங்க அப்படின்னா கார் எடுத்துட்டு போறாங்கன்னா நான் மட்டும் தனியா போறேன்னு இல்லாம ஒரு 2-3 பேரை கூட சேர்ந்து கூட்டிட்டு போவாங்க. இது கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க இப்படிதான் இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளை என்னைக்கும் நல்ல நண்பர்கள் கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா உங்க பிரச்சனை ரொம்பவே குறைஞ்சிரும். ஏன்னா மனசுலயே போட்டு புழுங்கிறதுனாலதான் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வருதுன்னே சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால அந்தஸ்து அதிகமா உங்களுக்கு உயரும். சவால்கள் அதிகமா உடைய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா கும்பராசி தான். சுற்றியுள்ளவர்களால அதிக பாதிப்புகள் ஏற்படும். நீங்க எப்படி வளருவீங்கன்னு பாத்தீங்கன்னா உங்க சந்ததிகள் உங்களால நிம்மதியா இருப்பாங்க. சந்ததிகள் வளர வளர உங்க மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நியாயமான எதிர்பார்ப்புகள் அதிகமா உடையவங்க யாருன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அதே நேரத்துல நியாய தர்மம்ங்கிறது ரொம்ப அதிகமா உடையவங்க. தன்னுடைய முழு திறமையையும் வெளிக்காட்டினாலும் எதிர்பார்ப்பு ஏமாற்றம்ங்கிறது அதிகமா ஏற்படும் இவங்களுக்கு. என்ன ரீசன்னா தன்னால எதையும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இறங்கிட்டு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம தான் அந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கும் போது நமக்கே நம்மளை பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா என்னைக்குமே உழைப்பும் உண்மையும் தான் உங்களுக்கு பெரிய எதிரினே சொல்லலாம். எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் இருந்தாலும் தேவையில்லாத சிக்கலும் ஏற்பட்டுடும். நீங்க எந்த அளவுக்கு உண்மையா இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு ஒழுங்கா இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். மனசுக்குள்ள கஷ்டம் வச்சுக்கிட்டு குடும்ப பாரம் சுமக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க தான். வீட்டுல உள்ள பிரச்சனைய யாராவது எடுத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா விடுங்க நான் பாத்துக்கிறேன், இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், நானே சால்வ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தனக்குள்ள பிரச்சனையையும் மறந்து அடுத்தவங்க பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னு தன்னுடைய தலையில தூக்கி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிறவங்க யாருன்னா அது கும்பராசிக்காரங்க தான். கும்பராசிக்காரங்களுக்கு யாரால பிரச்சனை வரும்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் வெளியில இருந்து வர வேண்டாம், அவங்களுக்கு அவங்களே பிரச்சனையை தேடிப்பாங்க. உண்மையிலேயே நீங்க தான் உங்க பிரச்சனைக்கு காரணமே. அடுத்தவங்க இவங்களை என்னைக்குமே பொருட்டா நினைக்க மாட்டாங்க. ஆனா தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள் அப்படின்னு நினைச்சு நினைச்சே பிரச்சனைகளை அதிகமாக்கிக்கிறாங்க. முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும்னா மன அழுத்தம் அதிகமா ஏற்படுறது யாருக்குன்னு பார்த்தா கும்பராசி அன்பர்களுக்கு தான். என்னன்னா தன்னை பற்றிய சிந்தனைகள் அதிகமா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏமாற்றமும் வேதனையும் ஒரு சைடு வர்றதுனால மனசுக்குள்ள ஒரு புழுக்கம் உண்டாக்கும். அதனாலேயே இவங்களுக்கு தோல்விகள் ஏற்படுதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு, மைண்ட் செட் உண்டு. முக்கியமா சொல்லணும்னா தேவையில்லாம இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்க பொய் சொன்னாங்கன்னா அதுவே ஒரு ப்ராப்ளம்ல இவங்களை கொண்டு போய் விட்டுரும். சடனா இவங்க கோபம் அடைவாங்க. ஆனா எந்த அளவுக்கு கோபம் அடையிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களே நார்மல் ஆயிடுவாங்கங்கிறது தான் உண்மை. அப்படி வருத்தப்பட்டவங்க இன்னொரு முகமும் இவங்களுக்கு இருக்கு. என்னன்னா வாழ்க்கையை ரசிச்சு வாழணும்னு நினைக்கிறவங்க யாருன்னா இவங்க தான், கும்பராசிக்காரங்க தான். ஒரு காதலும் காமமும் ஆசையும் நிறைந்தவங்க இவங்க. ரொம்ப ஸ்டைலிஷா வரணும், பிடிச்ச மாதிரி வாழணும். அடுத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அதை மனசுக்குள்ள ஏத்துக்கிட்டு தனக்கு என்ன தோணுதோ, தன்னுடைய ஸ்டைல் என்னவோ அந்த மாதிரி எதையுமே செய்வாங்க. என்னைக்குமே அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்க இருந்துட மாட்டாங்க. தன்னுடைய ஸ்டைல்ங்கிறது எப்பவுமே மெயின்டைன் பண்ணுவாங்க இவங்க. குடும்பத்துல மூன்றாம் நபர் தலையீடுங்கிறது பெரிய சிக்கலா இவங்களுக்கு இருக்கும். என்ன ரீசன்னா, யாராவது ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸா பழகிடுவாங்க. தன்னை பற்றிய சீக்கிரட்டான விஷயங்களை அவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. அவங்க ரொம்ப நாள் நம்ம கூட டிராவல் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையில நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட சொல்லி ஏமாந்துருவாங்க. இந்த ஏமாற்றம், இது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பொதுவாக தான் சொல்றோம். இந்த ஏமாறுறது என்ன செய்யும்னா இவங்களுக்கே பிரச்சனையா போய் முடிஞ்சிரும். பிரச்சனையா முடியறது இல்லாம என்ன செஞ்சிரும்னா, அந்த நபரால வீட்டுக்குள்ள குழப்பம் உண்டாகும். அந்த நபரால வீட்டில் அசிங்கம் அவமானம் உண்டாகும். அந்த நபர் ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். ஆனா இதிலிருந்து வெளிவருவதற்கு வேற யாருமே தேவையில்லை. நீங்களே நினைச்சீங்கன்னா வெளியில வந்துடலாம். நல்ல நண்பர்கள்ங்கிறது யாருன்னு தேர்ந்தெடுத்து பழகுங்க. சும்மா எல்லாருக்கிட்டையும் பேசிடாதீங்க, பழகாதீங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கும்பத்துக்கு என்னைக்குமே கன்னி ராசி ஆகாது. கும்பராசி அன்பர்களுக்கு என்னைக்குமே கடக ராசி ஒத்து போகாது. இது ரொம்ப கிளியரா புரிஞ்சு செயல்பட்டீங்கனாலே போதும். அட்வைஸ் அதிகமா எடுத்துக்க மாட்டீங்க. இருந்தாலும் தேவையில்லாத நேரத்துல அட்வைஸ் எடுத்துக்காதீங்க. தேவையான நேரத்துல மட்டும் அட்வைஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இரண்டாம் வீடு குரு பகவானா இருக்கும் காரணத்தினால எக்ஸ்பிளனேஷன் நீங்க நிறைய சொல்லுவீங்க. நான் நிறைய விஷயம் சொல்றேன், இதை நீங்க கேளுங்க கேளுங்கன்னு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களை யார் மதிக்கிறாங்களோ, உங்களை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. எல்லார்கிட்டையும் உங்களை பத்தி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்டீங்க, அந்த தவறுல இருந்து ஒரு பாடத்தை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை திரும்பவும் அடுத்த தடவை நீங்க செய்ய மாட்டீங்க. என்னன்னா அந்த தவறு நடக்காத அளவுக்கு நீங்க உட்கார்ந்து யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது. புதிய விஷயம், புதிய பொருள் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் அதிகமா, ஆசைகள்ங்கிறது அதிகமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஸ்டைல், உங்களுடைய கனவு, உங்களுடைய ஆசை எல்லாமே உங்களுக்கு புதுசா இருக்கும். கூட பிறந்தவங்களுக்காக அதிகமா விட்டு கொடுத்து வாழ்வீங்க. ஒரு கட்டத்துல கூட பிறந்தவங்க யாருன்னு புரியும் போது விட்டு விலகிடுவீங்க. ஏன்னா நீங்க ரொம்ப பாசமாகவும் போகாதீங்க, ரொம்ப விலகியும் இருக்காதீங்க. உங்களுடைய உழைப்பை என்னைக்குமே வெளியில சொல்லாதீங்க. ரொம்ப நியாயமா இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு திரும்ப நம்ம அநியாயமா நடந்த மாதிரி கெட்ட பேர் நமக்கு வந்துடும். எப்போதும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருங்க. உங்களுக்கு மனசுல யாரையும் ஏமாத்த வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா கோபமே உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். தன்னுடைய சாதுரிய புத்திங்கிறது எங்க வெளிக்காட்டணுமோ அங்க வெளிக்காட்ட மாட்டீங்க. ஆனா வெற்றி பெற வேண்டிய இடத்துல உங்களுக்காக உங்களையே நீங்க இழந்துருவீங்க. பிரச்சனைகள் வரும், கவலைப்படாதீங்க. உங்களுடைய மனசுல நீங்க நம்பிக்கையும் தெய்வ சிந்தனையும் அதிகமா இருந்தா எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களோட நீங்க அதிகம் பழகுனீங்கன்னா காதல் ஏற்படும். மேஷ ராசி மற்றும் துலாம் ராசிக்காரங்க கூட பழகுனீங்கன்னா காமமும் சேர்ந்து ஏற்படும். அந்த அளவுக்கு இதெல்லாம் ஒத்து போற ராசிகள். அதே மாதிரி நீங்க கல்யாணம் பண்ண போறீங்கன்னா அவங்க ஜாதகம் பெண்ணா இருக்காங்க, நீங்க ஆணா இருக்கீங்கன்னா செவ்வாய் பலமா இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க.
நீங்க பெண், அவங்க ஆணா இருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, ஆணுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிரன், பெண்ணுக்கு கலத்திரக்காரகன் செவ்வாய், அவ்வளோதான். அவங்க மட்டும் பலமா இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. சமுதாயத்துல புகழ் அதிகமா வேணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களை பத்தி உண்மைகளை சொல்லாதீங்க. கண்டிப்பா புகழ்ங்கிறது உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். பண பற்றாக்குறைங்கிறது அப்பப்போ ஏற்படும், ஆனா கவலைப்படாதீங்க. என்னைக்குமே யாரையும் ஏமாத்தி பிழைக்க மாட்டீங்க. உங்களுடைய நம்பிக்கை உங்களை ரொம்பவே காப்பாற்றும். இளம் வயசுல கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, ஆனா கவலைப்படாதீங்க. உங்க நியாயம், நேர்மை, உண்மை இது எல்லாமே திருமணத்துக்கு பிறகு நல்ல லெவல்ல உங்களை கொண்டு போகும். திருமணத்துக்கு பிறகு சில பொய்கள் சொல்வீங்க, அதனாலேயே நீங்க மாட்டிப்பீங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் உட்கார்ந்துட்டார். மகர வீட்டில் உட்கார்ந்துட்டார்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்க சுயஜாதகத்துல அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேரை பார்த்து கல்யாணம் பண்ணீங்கன்னா நல்லாயிடும், கவலைப்பட வேண்டாம். பசங்க வளர வளர நீங்களும் வளர்ந்துருவீங்க. நீங்க வளர வளர உங்க ஃபேமிலி நல்லா வளரும். அதே மாதிரி அதிகம் செலவு செய்யக்கூடிய நபரா நீங்க இருக்க மாட்டீங்க. ஆனா குடும்பத்துக்காக செலவுகளை பத்தி மட்டும் யோசிக்கவே மாட்டீங்கன்னு சொல்லலாம். முக்கியமா குடும்பம்ங்கிறது குரு பகவானுடைய வீடு, குடும்பஸ்தானம். உங்க குடும்பத்துல நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம். உடன் பிறந்தவர்கள் ஸ்தானம், அதாவது இளைய சகோதர ஸ்தானம் செவ்வாய், மேஷ வீடு. அப்போ உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பலமா இருந்தாங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தான். அடுத்து தாயார் ஸ்தானம், சுக்கிர பகவானுடைய வீடு, அம்மா மீது அதிக பாசம் உடையவங்க. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் புதனுடைய வீடு, மிதுன வீடு. இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கடகம் 6ஆம் வீடு. தேவையில்லாத விஷயத்துல தலையிடாதீங்க, தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் சொல்லாதீங்க. அடுத்து 7ஆம் வீடு கலத்திரஸ்தானம், சிம்ம வீடு. நம்மளை கல்யாணம் பண்றவங்க நம்மளை விட வசதியா இருக்காங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்களோ, அவங்க ரொம்ப பெரிய ஆளோ அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. எப்படியும் வளர வளர கண்டிப்பா உங்க பேச்சை அவங்க கேட்பாங்க. நீங்க அவங்க சொல்றதை ஃபுல்லா கேட்க மாட்டீங்க. அடுத்து அஷ்டமஸ்தானம், 8ஆம் இடம் கன்னிமனை, புதனுடைய வீடு இது. சுக்கிரன் இங்க நீச்சம். ஒரு வண்டி வாகனம் ஓட்டும் போதும் யோசிச்சு செயல்பட பாருங்க. அடுத்து 9ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு, துலாம் வீடு. அப்பாவால என்னைக்குமே நமக்கு லாபம் உண்டு. அடுத்து 10ஆம் வீடு விருச்சக வீடு, செவ்வாயுடைய வீடு இது. உடல் நலத்துல ரொம்பவே அக்கறை எடுத்துக்கணும் நீங்க. வேலை முக்கியமா உடல் முக்கியமானு கேட்டா கண்டிப்பா உடல் நலம் தான் முக்கியம். அடுத்து 11ஆம் வீடு குரு பகவானுடைய வீடு, லாபஸ்தானம் தனுசுமனை. வேலை உங்களை நிச்சயமா காப்பாற்றும். அடுத்து 12ஆம் வீடு சனி பகவானுடைய வீடு, மகர வீடு. ஆயுள் பலம்ங்கிறது உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். கும்பராசியை பத்தி இன்னுமே டீட்டெயிலா ரொம்ப அத்தியாவசியமான பல தகவல்கள் கொண்ட அடுத்த பதிவு பார்ட் 4ங்கிற வீடியோல வரப்போகுது. அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.